கோணாங்குப்பம் பெரிய நாயகி அன்னையின் பக்தர்களே, நம் எல்லாருடைய அழைப்பு, நாம் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். Are you a blessing, my dear brothers and sisters? ஏன் தான் இந்த மனுஷனை கட்டிக்கிட்டனோ தெரியலையே, ஏன் தான் இவளை கட்டிக்கிட்டனோ தெரியலையே, ஏன் தான் இது என் வயிற்றுல பிறந்தது தெரியலையே, நீ ஆசீர்வாதமா? இப்படி அவர்கள் எல்லாம் பேசும்போது ஆசீர்வாதமாக இருக்க அழைக்கப்படுகிறாய். பாருங்கள், ஆண்டவர் அழைத்தார். அபிரகாமை ஆண்டவர் மறந்து விடவில்லை, சொன்னதை செய்தார். ஆண்டவரை நம்பினார், நம்பியது அவருக்கு நடந்தது. நம்புங்கள். இங்கே வருகின்ற எல்லாருடைய நம்பிக்கையும் அதிகமாக வேண்டும். நான் காலையில வரும்போது நடந்து வருபவர்கள், காவியுடையோடு வருபவர்கள் எல்லாரும், வீரமாமுனிவர் தன்னையே மாற்றிக்கொண்டார். அவர் நமக்கு அளித்த மாதாவும் ஒரு தமிழ் மாதா.